Hello friends, welcome to Kala's Food Hub. நேற்று நம்ம சேனலில் முறுக்கு மாவு வீட்டிலே எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு இந்த முறுக்கு மாவு வச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாவுல இருந்து முறுக்கு சுடுறதுக்காக ஒரு கப் மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். முறுக்கு மாவு பிசைகிறதுக்காக ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். எப்பயுமே முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு கல்லுப்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு மாவை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். ஓமம் ஒரு டீஸ்பூன் நல்லா இந்த மாதிரி கையில் வச்சு கசக்கி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கட்டி பெருங்காயத்தை உணுக்கி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். வெண்ணெய் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெண்ணெய் போட்டு நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு மாவை பிடிச்சனா இந்த மாதிரி இருக்கணும். நம்ம கல்லுப்பு போட்டு தண்ணியில் வச்சுருந்தோம். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். முறுக்கு மாவை இந்த அளவு பிசைஞ்சு வச்சுக்கிடணும். இந்த மாதிரி முறுக்கு மாவை மூடி வச்சுக்கலாம். முறுக்குழக்கில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாவுல இருந்து கொஞ்சம் எடுத்து உலக்கில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிடணும். இந்த மாதிரி முறுக்கை புழிஞ்சுக்கிடணும். அடுப்பில் ஒரு இரும்பு வடச்சட்டியில் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம புழிஞ்சு வச்ச முறுக்கை போட்டுக்கலாம். ஒரு பக்கம் முறுக்கு வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிடணும். நல்லா வேகட்டும். நல்லா முறுக்கு வெந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பியில் எடுத்து நல்லா எண்ணெயை வடிய வச்சிடலாம் ஒரு கரண்டியில். நல்லா எண்ணெய் வடிஞ்சிருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததை நம்ம போட்டுக்கலாம்.
முறுக்கை எடுக்கிறப்ப தீயை குறைச்சி வச்சிடணும். எல்லா முறுக்கையும் போட்டுட்டு தீயை கூட்டி வச்சிடணும். தீயை கூட்டி வச்சுக்கலாம், வேகட்டும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டுக்கலாம். எல்லா மாவையும் முறுக்கு சுட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.